ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe channel, support my channel, click the bell button. Jio Hotstar அப்படின்னு ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா? டிஸ்னி ஹாட் ஸ்டாராக இருந்தது, இன்னைக்கு ஜியோ ஹாட் ஸ்டாராக மாதிரி இருக்குது. நாளைக்கு ராஜா பேரோனா இருக்கிற நான், நாளைக்கு மணிகண்டனா இருக்கிற நீங்க, நாளைக்கு மெர்லினா இருக்கிற நீங்க, நாளைக்கு ஜெனிஃபரா இருக்கிற நீங்க, எல்லார் பேருக்கு பின்னாடியும் ஜியோ என்று சேர்க்கப்படும் என்பதை மிகுந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அப்படித்தான் நம்ம நாடு போயிட்டு இருக்குது. நம்ம நாடு இந்தியா என்பது இந்தியா கண்ட்ரோல்ல, அரசாங்கத்து கண்ட்ரோல்ல இருக்குதா என்றால் இல்லை, ஜியோ கண்ட்ரோலில் இருக்கிறது என்பதை மிகுந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, ஓகே, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யானை கவளம் விஷயத்துக்கு வந்துடலாம். யானை கவளம்ங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து உங்க முன்னாடி கொண்டு வச்சேன். அது வந்து ஒரு பண்டம், உணவு பண்டம், உடலின் சக்தியை, பலத்தை, பலம், இயற்கை பலமூட்டியாக செயல்படக்கூடிய ஒரு உணவு பண்டம். அந்த பண்டத்துக்கு நீங்க கொடுத்த வரவேற்புங்கிறது மிக பெருசா இருந்துச்சு. மிகுந்த சந்தோஷத்துடன் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுல என்னெல்லாம் சேர்த்துருக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப அதை வந்து யோசிக்காதீங்க. அது வந்து உடம்புல உள்ள எல்லா நரம்புகளையும் பலப்படுத்தும், எலும்பு முதுகெலும்புகளை பலப்படுத்தும், நம்மளை ஆக்டிவாக வைக்கும், நம்ம உடம்புல உள்ள டெஸ்டோஸ்டரோனை சல்லுன்னு பூஸ்ட் பண்ணும், விந்தணுக்களோட உற்பத்தியை பூஸ்ட் பண்ணும், சோம்பி கிடக்கிறவனா தட்டி எழுப்பும், உடம்பு தேரவே இல்லை அப்படிங்கிற எல்லாருக்குமே பசியை தூண்டும். பசியை தூண்டும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக சாப்பிடுவோம். உடம்பு எப்பவுமே பிரிஸ்காக இருந்துகிட்டே இருக்கும். இயற்கையான எல்லா பொருட்களும் சேர்க்கப்பட்டது. இதில் வந்து நெத்திலி கருவாடு, கருப்பட்டி, எள்ளு, அப்புறம் வந்து அமுக்குரா, அஸ்வகந்தா, அப்புறம் வந்து புருஷரத்தின கிழங்கு, மேகக்கிழங்கு, இன்னும் நிறைய பொருட்களை சேர்த்து தான் இதை வந்து நம்ம உருவாக்கி இருக்கிறோம். சாப்பிடலாம், யார் வேணாலும் எந்த வயசுல வேணாலும். இயற்கை, எந்த சப்ளிமெண்ட்டும் இந்த பவரை கொடுக்குமான்னா கொடுக்காது. ஆனால் இயற்கையான அந்த பொருள் நமக்கு வந்து பொருட்கள் சேர்ந்த இது வந்து கொடுக்குமான்னா கொடுக்கும். இது சிலருக்கு கொடுக்கும், சிலருக்கு கொடுக்காதெல்லாம் கிடையாது. 100க்கு 100% எல்லாருக்கும் அந்த சக்தியை கொடுக்கும். நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இதை வந்து நம்ம வந்து சஜஸ்ட் பண்றோம். எத்தனையோ சப்ளிமெண்ட்டுக்கு நம்ம வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருக்கிறோம். நம்ம சப்ளிமெண்ட்டுக்கு ப்ரொமோஷன் பண்ணாலும் 30,000 35,000 ஈஸியாக வந்துட்டு போகிறோம். ஆனால் அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல. இந்த ஒரு பொருளை கொடுத்து அதை அவங்க யூஸ் பண்ணி நேச்சுரலான பொருளை கொடுத்து அவங்களுக்கு அந்த பலம் கிடைக்கும் போது தான் நமக்கு அந்த அதை அவங்க சொல்லும் போது தான் சந்தோஷம் வருது. பெரிய ப்ராஃபிட் கிடைக்குமானா கிடைக்க போகிறது இல்லை. ஏன்னா இது பொருட்கள்லாம் வாங்கி அதை வந்து உரல்ல போட்டு அதுக்கான ஒரு ப்ராசஸே இருக்குது. எல்லாம் பண்ணி அதை உரல்ல போட்டு இடித்து அதை ரெடியாகி வரும்போது அது நம்ம கிடைக்க போகிறது 100 ரூபாவோ 150 ரூபாவோ தான். அது பெரிய ஓப்பனாக சொல்ல 100 ரூபா 150 ரூபா தான். இது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அதுக்கு மொத்த காசும் போடுறது நான். ஏன்னா ஒரு வைத்தியர், நமக்குன்னு ஒரு வைத்தியர் இருக்கிறாரு, அவர் தான் இதை ரெடி பண்றாரு. அவர்கிட்ட இதெல்லாம் பொருள்லாம் வாங்கி கொடுத்தா தான் அவர் பண்ணுவார். இதுக்கு அவருக்கு சம்பளமும் கொடுத்தா தான் பண்ணுவார். ஓகே, ஆனால் அதில் கிடைக்கிற 100 150 சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு பிரேமுக்கு கொடுத்தோம். பிரேமுக்கு ரொம்ப நாளாக ஒர்க் அவுட் பண்ணும்போது முதுவலி இருந்துச்சு. இன்னைக்கு அந்த முதுவலி இல்லை. அதை சொல்லும் போது மாசம் முதுவலி இல்லை மாசம் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கு, நல்ல பவராக இருக்குன்னு சொல்லும்போது சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இது உடனே காட்டக்கூடிய ரிசல்ட், தள்ளி தள்ளிலாம் காட்டாது, உடனே ரிசல்ட்டை காட்டும். இன்னைக்கு சாப்பிட்டோம்னா இன்னைக்கே உடம்புல உள்ள பிஸ்னஸை உன்னால உணர முடியும். அந்த முதுவலி 2-3 நாட்களே சுத்தமாக போறது நம்மளால உணர முடியும். ஓகே, Rajabaron நம்பி என்னுடைய என்ன மாதிரி நல்ல பலமா வரலான்னு என்ன நம்பி இதை எடுத்துக்கக்கூடிய எல்லா சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் உங்களுடைய வரவேற்பு ரொம்ப பெருசாக இருக்கு. ஆனால் அதை அளவுக்கு என்னால் பெருசாக கொடுக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா இதனுடைய ப்ராசஸ் பெருசு, சின்னதாக தான் செய்ய முடியும். இதை பெரிய பிஸ்னஸாக நான் இன்னும் பண்ணல, பண்ணவும் முடியாது. ஏன்னா இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் சேர்க்க முடியாது. இதனுடைய இயற்கையான இந்த பண்ட பொருளை பண்டத்தை வந்து நம்ம உடனே சாப்பிட்டு முடிக்கணும். ப்ரிசர்வேட்டிவ்லாம் சேர்க்கவும் மாட்டேன். ஓகே, அதனால ஒரு 5 கிலோ இருந்து 7 கிலோ தான் மேக்ஸிமம். மொதல் போட்ட 5 கிலோ காலி, ரெண்டாவது போட்ட 7 கிலோ இன்னைக்கு வந்துச்சு. அது இன்னைக்கு காலையில புக்கிங் ஆரம்பிச்சோம், மதியத்துக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு. அதனால சகோதரர்கள் யாரும் சங்கடப்படாதீங்க. நான் அப்பப்போ ரெடி பண்ணிட்டேன். 3 to 4 நாள் ஆகும் நான் மறுபடியும் ரெடி பண்ணி அதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா. நான் அப்பப்போ வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன், புக்கிங் போயிட்டு இருக்கும். நான் வந்து எத்தனை கிலோ அடுத்து ரெடி பண்றேனோ அதுக்கேற்ப ப்ரீ புக்கிங் எடுத்து பண்ண தவிர ரொம்ப எல்லார்ட்டையும் புக்கிங் பைசா வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் ரொம்ப நாள் என்னால் வெயிட் பண்ண வைக்க முடியாது. ஸோ நான் அப்பப்போ போடும்போது வாங்கிக்கோங்க. என்னைய நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நிறைய பேர் வந்துட்டு போறீங்க. கன்னியாகுமரியில் தெங்கம்புதூர் இடத்துல தான் இந்த ஜிம் இருக்குது. 5 மணிக்கு மேலே நான் அங்கே தான் இருப்பேன். ஒருவேளை ஷூட்டு இல்லை வெளியே எங்கேயா போனேன்னா இருக்க மாட்டேன். என்னோட மேனேஜருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வந்துக்கோங்க. பேசணுங்கிறவங்களுக்கு நான் பேசிப்பேன். அது போக இதில் நம்ம குரூப் போட்டிருக்கோம். அந்த குரூப்பில் இதில் வாங்குறவங்க எல்லாருடைய ரிவ்யூவையும் கேட்குறோம். ரிவ்யூ நீ எப்படி வரும்போதும் இங்கே சொல்கிறாங்க சந்தோஷமா இருக்குது, நான் எடுக்கிற சந்தோஷமா இருக்குது. நீ ஒவ்வொரு வார்த்தையில ஒவ்வொருத்தருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் சந்தோஷத்தை அளிக்கும். இதுதான் அந்த யானை கவளத்துடைய கதை. இது தொடரலாம். அடுத்தது இந்த ஜியோ ஹாட் ஸ்டார், டிஸ்னி ஹாட் ஸ்டாரா இருந்த ஹாட் ஸ்டார் வந்து இன்னைக்கு ஜியோ ஹாட் ஸ்டாரா மாறி இருக்கு. இதை ஏன் நான் இப்போ வந்து பேசணும், இது என்ன பெரிய விஷயமான்னு கேட்டா பெரிய விஷயம் தான். என்ன காரணம்னா இது வரைக்கும் டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல நான் Adult மூவிஸ் பெரிய அளவுல பார்த்துருக்கேன்னா இல்லை. ஆனா இப்போ Adult மூவியை டக்க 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 டக்குன்னு இறக்கிட்டான். நெட்ஃபிளிக்ஸ்ல தான் Adult மூவி இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நெட்ஃபிளிக்ஸ் என்கிட்ட இல்லை. டிஸ்னில இது வரைக்கும் நான் படம் பார்த்துருக்கேன், அந்த அளவுக்கு Adult மூவிஸ்லாம். இன்னைக்கு கேம் ஆஃப் த்ரோனோட படம் வந்துருக்குது. அப்புறம் இந்த அது என்ன ஹவுஸ் ஆஃப் டிராகன் அப்படிங்கிற படங்கள் நிறைய படங்களை இறக்கிறாங்க. எல்லாத்தையும் அம்மன குண்டியெல்லாம் சுத்துறாங்கப்பா. எல்லாரும் ஒரு பையன் கூட இல்லாம அம்மன குண்டியா சுத்தான், ஆம்பளை ஆம்பளை கூட போறான், பொம்பளை பொம்பளை கூட போறான். ஐயா அதை பச்சையா காட்டுறான். எல்லாரும் குண்டியை காட்டி தான் திரியிறான். அப்படியே அவனுக்கு வெள்ளையா இருக்கும் காட்டி திரியிறாங்க, என்ன கிடக்குன்னு தெரியல. அதுல பல பழங்க என்ன எவனுமே பான் வீடியோஸ் பார்க்க மாட்டான், இதுதான் பார்ப்பான் போல. அந்த அளவுக்கு இறக்கிட்டான். என்ன காரணம் இதை மெயினா இறக்குதுன்னு காரணம், ஃபர்ஸ்ட் இது வந்து ஒரு ஃபேமஸான படம். டிவியில போட்டால் இந்த Adult விஷயங்கள் எதுவுமே காட்ட போறது இல்லை. ஆனா ஹாட் ஸ்டார்ல இது எல்லாத்தையும் பார்க்கலாம். நம்ம பையன் மாதிரி நல்லதை நோக்கி ஓடுவான்னா சத்தியமா கிடையாது. இந்த மாதிரி விஷயத்தை போட்டா படபடம்னு ஓடி வருவான். ஆட்கள் எல்லாம் ஜியோவுடைய அடிமையாவான். 149 ரூபா இது வரைக்கும் இருந்துச்சு. இனி இதை 350 500 ஆக்க போறான்னா தெரியாது. அடிமையானவன் மறுபடியும் அடிமையாகவே தான் கிடப்பான். இதுக்காக பர்ஃபெக்டான மூளையா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு பெட்ரோல் குரூட் ஆயில் இறக்குமதி பண்ணாங்க இந்தியா ஒரு அந்த இப்போ இடையில உள்ள டைமில். ஆனால் அதில் மேக்ஸிமம் பர்சன்டேஜ் ஒரு 90%, சாரி 80% கிட்ட எங்கே போச்சுன்னா அம்பானியுடைய ஆலைக்கு தான் போச்சு. அவர் தான் இன்னைக்கு நமக்கு பெட்ரோலை விற்றுக்கிட்டு இருக்காரு குரூட் ஆயிலை பிரித்து. ஏன் குரூட் ஆயிலை கவர்மெண்டால பிரித்து விற்க முடியாதா? குரூட் ஆயிலை கவர்மெண்டே பிரித்து கவர்மெண்டே சப்ளை பண்ணிச்சுன்னா நமக்கு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்குமே. 50 ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைச்சுன்னா இந்தியாவில் உள்ள எல்லா விளைபொருட்கள் எல்லா பொருட்களுடைய விலையும் அப்படியே இறங்கும். ஏன் இறங்க விட மாட்டீங்க, ஏன் இப்படியே வச்சிருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு நாதி இல்லை. நம்ம நாடு யார் கையில இருக்கு? அரசாங்கத்து கையில இருக்கானா? இல்லை, ஜியோ கையில இருக்கு. இனிமேல் நாம வந்து இந்தியா இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடாது, ஜியோ இந்தியா ஜியோ இந்தியா அப்படிதான் சொல்லணும். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இதுதான் உண்மை. வெளியில இந்தியா, ஆனா உள்ள ஜியோ இந்தியா. ஓகே, இது செயல்படுற மாதிரி இருக்கும், ஆனா கிடையாது, இதுதான் செயல்படும். நாம எல்லாரும் ஒரு நாய்க்குட்டி வளர்ப்போமா? இல்ல வந்து ஒரு பூனைக்குட்டி வளர்த்துருவோமா? அதையும் மீறி போனா ஒரு குதிரை வளர்த்துருவோமா? இவ்வளவுதான் நம்மளால முடியும். 200 ஏக்கர்ல யானை, கரடி, சிங்கம், புலி, உலகத்துல உள்ள எல்லா மிருகங்களையும் கொண்டு வந்து வச்சு அதுகளுக்கு சாப்பாடு போட்டு அதுகளை எல்லாம் வச்சு ஒரு ஜூ மாதிரி அமைச்சு அந்த ஜூவை தனி பெட்டு பெட்டு வளர்க்கறதுக்கு ஒரு ஜூ, அதாவது யானை தன்னுடைய பெட்டு, சிங்கம் தன்னுடைய பெட்டு, ஒட்டகச்சிவிங்கி, உலகத்துல உள்ள எல்லா மிருகங்களையும் பெட்டா வளர்க்கறதுக்கு ஒரு ஜூவை வச்சுட்டு ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான், அம்பானியோடைய மகன். இது எங்க நடக்குது இந்த அநியாயம்? இந்தியாவில் நடக்குது. இந்தியாவில் ஏன் எப்படி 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 சொல்றது? இதுதான் வந்து சுதந்திர இந்தியா. சுதந்திர இந்தியாவில் வந்து எல்லாருக்கும் சமத்துவத்தை பரப்புற இந்தியா. ஒருத்தன் இவ்வளத்தையும் வளர்க்குறது ஒரு ஜூவை, உலக இந்தியாவிலேயே அவ்வளோ பெரிய ஜூ இல்லையா? கவர்மெண்ட்டே அவ்வளோ பெரிய ஜூ இல்லை, அவனுடைய ஜூ தான் பெரிய ஜூ. அவ்வளோ பெரிய ஜூவை வச்சு ஒத்தைக்கு ஒருத்தன் வளர்த்துட்டு இருக்கிறான். ஆனால் இங்கே சோத்துக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்கோம் நம்ம. இது அடுத்தது ஹாட் ஸ்டாரை பிடிச்சாச்சு. மொத்தத்திலேயே வெளியில தெரியாத அளவுக்கு தான் எல்லாம் போயிட்டு இருந்து இன்னைக்கு ஜியோங்கிற பேரை மட்டும் வச்சு உலகத்திலோட நம்ம இந்தியாவோட எல்லாத்துக்கும் மேலே அதை திணிச்சாச்சு. நாளைக்கு நம்ம பேருக்கு பின்னாடியே அதைத்தான் திணிக்க போறாங்க. இன்னைக்கு நெட்வொர்க் வந்து இந்த லெவலில் போயிட்டு இருக்கா. நாளைக்கு நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு டிஜிட்டல் மானிட்டேஷன் அது இதுன்னு ஆக்கிட்டான். நாளைக்கு நம்மளுடைய ஒவ்வொரு ரூபாவையும் நாம செலவு பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு தீர்மானிக்க போறதும் ஜியோ தானோ அப்படிங்கிற பயம் எனக்கு இருக்குது. உங்களுக்கு இருக்குதா? இதை கேட்கணும் தான் எனக்கு தோணுச்சு, கேட்டுட்டேன். என்ன பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம்? யோசியுங்கள். நானும் யோசிக்கிறேன், அடுத்த இதில் சொல்றேன். அதை அந்த இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மேக்சிமம் யூடியூபர்களுக்கு படி அளந்து கொடுக்க படி அளந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெருமகனார், including me also, open talk, including me also. நல்ல விஷயம். ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜியோ ஹாட் ஸ்டார்ல இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்களை போட்டால் நம்ம பயக்க அதை தான் போய் பார்க்குறான். நல்ல விஷயங்களை போட்டால் பார்க்குறான்னா இல்லை. நானுமே ஃபிட்னஸ் வீடியோஸ் போடுறேன், எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னா ரொம்ப கம்மி. சமுதாயத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, அதை திட்டி போட்டா, கான்ட்ரவர்சியான விஷயத்தை போட்டா உடனே பார்க்குறாங்க. ஒரு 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 ட்ரெஸ் இல்லாமல் ஆடுற ஒருத்தியை பற்றி நம்ம பேசுகிறோம்னு அந்த வீடியோவில் அவள் ஃபோட்டோ வச்சா போதும், உடனே பார்க்குறாங்க. ஆனால் நல்ல விஷயம், ஒரு ஃபிட்னஸ் சம்மந்தமான வீடியோவோ, இல்லை நல்ல விஷயங்களை பற்றின வீடியோவோ, இல்லை ஒரு நல்ல மனிதர்களை பற்றின வீடியோவோ, நல்ல புக்ஸை பற்றின வீடியோவோ போட்டால் பார்க்குறாங்கன்னா இல்லை. இன்னைக்கு எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, இந்த மாதிரி ஒரே ஒரு ஆளை பற்றி பேசினா அவனுக்கு அந்த வீடியோ பிச்சுக்கிட்டு போயிடும். இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. நானுமே அப்படித்தான், எனக்குமே அப்படித்தான், அது நானுமே உணர்ந்ததுனால சொல்றேன். சும்மா அவருடைய போட்டோ வந்து வச்சா போதும் அந்த வீடியோ போயிடும். அது ஏன்னு தெரியல, அது யாரு வேற யாரும் இல்லை, அண்ணன் சீமான் அவர்கள் தான். எங்களை மாதிரி எத்தனையோ யூடியூபர்ஸ் இன்க்ளூடிங் மீ ஆல்சோ எல்லாருக்கும் படியளக்க தெய்வம் அவர் தான். எப்படி படியளிக்கிறான்னு பாருங்க. அவருடைய போட்டோ வச்சா போதும் அந்த வீடியோ போயிடும். சில நானாவது அவரை பத்தி பேசுறேன், அவர் இந்த இது இந்த இது பண்ணியிருக்காருன்னு சொல்றேன், ஓகே. ஆனா சிலவன் வந்து அவரை போட்டோ வச்சிருக்கிறான், உள்ள வேற ஏதோ கண்டென்ட் பேசியிருக்கிறான், அந்த வீடியோ அடிச்சு தள்ளிட்டு போயிருது. சாதாரணமா வந்து வீடியோ போட்டா போகாது, அவர் போட்டோ வச்சிருக்கிறான் போயிருது. நானும் அவரை பத்தி சில வீடியோ மாசத்துக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ ஏதாவது அவர் கான்ட்ரவர்சி ஏதாவது வச்சு வந்துச்சு அப்படின்னா அதை பத்தி பேசுவேன், அந்த வீடியோ போயிருதே. மற்ற வீடியோஸ் ஒன்றும் போகாது, செத்து கிடக்கு. வீடியோஸ் போனாலே காசு வந்துடும். சிலவன் அதையே டைம் பாஸ் இதாக வச்சிருக்கிறான், அவரை பத்தி பேசுறதையே போடுறான், டிங்கிரி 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 லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கிறான். ஒன்லயே அவரை திட்டுற பத்தி போடுறது, இல்லை அவர் என்ன செஞ்சார் ஏது செஞ்சாங்கிறத பற்றியே போடுறது, இதை பத்தியே போட்டு சம்பாதிக்கிறவனும் இருக்குதான் செய்யறான். சரி, ஓகே, இது எதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி தான் கான்ட்ரவர்சியான விஷயங்களை நோக்கி தான் நம்ம மக்கள் ஓடுறாங்கிறத தவிர நல்ல விஷயங்களை நோக்கி ஓடுறதில்லை. அப்படிங்கிற போது நம்மளை இன்னும் முட்டாளாக்குறதுக்கு, நம்மளை வந்து யோசிக்க விடாம பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் அரசாங்கத்தை ஆளும் அவர்கள் செய்வார்கள். அதை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, எங்களை மாதிரி யூடியூபர்ஸுக்கு படி இழக்கிற சீமானவர்களுக்கு, அண்ணன் அவர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.